Hi everyone, welcome to Good Reviews channel.
நாம் இன்னைக்கு பார்க்க போறது ஃபலக்னுமா தாஸ்ங்கிற தெலுங்கு படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி பா்மா நகா் தாஸ்ங்கிற பேர்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோவான விஸ்வாக்சன் ஃபலுக்மாங்கிற ஏரியாவில் மட்டன் கடையை வச்சு அவரோட மட்டன் பிசினஸை டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறாரு. இதுக்கு தடையா சில பேர் இருக்காங்க. அதனால அவங்களை எதிர்த்து ஹீரோ அவரோட பிசினஸை ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிற சமயத்துல அவங்களால ஹீரோக்கு நிறைய ப்ராப்ளம் வருது. அதனால ஹீரோ ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படுது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, ஹீரோ அவரோட மட்டன் பிசினஸை ஸ்டார்ட் பண்ணாரா இல்லையா, அந்த மட்டன் பிசினஸ்னால ஹீரோ என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்றாரு, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை விஸ்வாக்சன் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல விஸ்வாக்சன், ஷலோனி, தருண் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட ஹீரோவான விஸ்வாக்சன் அவரோட நடிப்பை அட்டகாசமா வெளிப்படுத்திருக்காரு. அவரோட ஆக்ஷன் சீன்ஸ்லாம் செம சூப்பரா இருக்கு. படத்துல நடிச்ச எல்லாருமே நீட்டா நடிச்சிருக்காங்க. தமிழ் டப்பிங் நல்லா பண்ணிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபியும் ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கு. பிஜிஎம் சூப்பரா இருக்கு. படத்துல உள்ள ஆக்ஷன் சீன்ஸ்லாம் ரத்தம் தெறிக்கிற அளவுக்கு இருக்கு. இந்த படம் மலையாளத்துல ரிலீஸ் ஆன அங்கமலி டைரிஸ் படத்தோட அபிஷியல் ரீமேக் மூவியா இருந்தாலும் இந்த படத்துல ஒரு சில சேஞ்சஸ் பண்ணிருக்காங்க. அதெல்லாம் சூப்பரா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படம் கொஞ்சம் லேகிங்கா இருக்கு. படத்துல சில லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. படத்தோட டியூரேஷனை இன்னும் கம்மி பண்ணிருக்கலாம். படத்துல லவ் போர்ஷன் அந்த அளவுக்கு சுவாரஸ்யமா இல்ல. இந்த படம் மலையாள படத்தோட ரீமேக் மூவியா இருக்கிறதுனால அந்த படத்தை பார்த்தவங்களுக்கு இந்த படம் இம்பாக்ட்ஃபுல்லா இருக்காது. அந்த படம் பார்க்காம ஃப்ரெஷ்ஷா அந்த படத்தை பார்த்தா கண்டிப்பா டிசப்பாயின்மெண்ட் பண்ணாது. மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா டீசென்டான ஆக்ஷன் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.